கோச்சாரத்தில் வரக்கூடிய அந்த கிரகங்களை வைத்து நம்ம எப்படி பலன் எடுக்கிறது, அது ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? மிகச்சிறிய காலம், ரெண்டே கால் நாள், முப்பது நாள், முப்பத்தஞ்சு நாள், ஐம்பது நாள், இப்படியெல்லாம் ஒரு ராசியில் சம்சாரம் செய்யக்கூடிய கிரகத்தை நாம் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம் அப்படி பயிற்சியாகி ஒரு வீட்டிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகத்துக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ப்ரியாரிட்டி கொடுத்து அந்த கோயில் போகலாமா, இந்த கோயில் போகலாமா, உடனே ராகு கேது மாறிடுச்சு, திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துடலாமா, சனீஸ்வர பகவான் குச்சனூர் போகலாமா, சனீஸ்வரன் கோயிலுக்கே போயிடலாமா, திருநள்ளாறு போயிடலாமா, எதுக்கு ஜோசியிட்ட ஒரு வார்த்தை கேட்டுடலாம், குரு பயிற்சி ஆயிடுச்சு, எங்கே போகலாம், ஏது போகலாம் பார்க்குறோம். ஏன்னா நீண்ட நெடும் காலம் ஒரு ராசியிலே நின்று பலன் தரக்கூடியவர் அவர்கள். அதனால நமக்கு ஒரு சின்ன அச்சம், எதை ஆயிடுமா, எதுக்கு ஜோசியரை பார்த்துடலாம் வச்சிடலாம். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஜோசியரை பாருங்கள், பலன் கேளுங்க, அந்த குறிப்பிட்ட ஆலயங்கள் போங்க வாங்க, வேணான்னு சொல்லலை. ஜோதிடர்கள் அந்த குறிப்பிட்ட பெயர்ச்சி அடைந்த கிரகம் அங்கு இருக்கும் வரை எப்படி பலன் தரும் என்ற சூட்சுமம் தெரிஞ்சு பலன் சொல்ல தெரியணும். அது ஒரு மேட்டர் இருக்கு, அது சொல்லித்தரேன் பாருங்க, ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகுது. ஒரு கிரகம் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகுது, அதை நம்ம கிரக பெயர்ச்சின்னு சொல்லுவோம். சஞ்சாரம் பண்ணி போகுது. அப்போ அந்த கிரக பெயர்ச்சி அடைந்த நாளிலே எந்த கிரகம் எந்த வீட்டுக்குள்ளே போகுதோ, எந்த எந்த ராசியை விட்டு எந்த ராசிக்கு மாறுதோ அந்த நாளிலே அந்த நேரத்திலே அந்த ராசிநாதன் சொல்லி ஒருத்தர் இருப்பார் இல்லையா? ஒரு இது வந்து இப்போ நான் ஒரு தியரி மாதிரி சொல்லிட்டு வரேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அந்த ராசிக்கு எந்த ராசிக்குள் கிரகம் நுழைகிறதோ அந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த ஐந்தாம் அதிபதி கோச்சாரத்தில் ஒரு பக்கம் போயிட்டு இருப்பாரு, அப்படித்தானே? அந்த ஐந்தாம் அதிபதிக்கு நட்சத்திரம் தந்தது யாரோ அவர்தான் இந்த பெயர்ச்சி அடையும் கிரகத்தை தன் கட்டுக்குள் வச்சிருப்பார். இதுதான் சீக்கிரட்டு. இப்போ பெயர்ச்சி அடைந்த கிரகமும் அந்த கிரகத்தை தன் கட்டுக்குள் கொண்டு வந்த கிரகமும் நட்பா இருக்கும் பட்சத்தில் நற்பலன்களையும், அவர்கள் ஒருவருக்கொருவர் கடுமையான பகையாயிருந்தால் கிட்டத்தட்ட சில சிக்கலான பிரச்சனைகளையும் ஜாதகர் சந்திப்பார். இதான் மேட்ரு. இதை வச்சு நீங்கள் பலன் சொல்லி பழகுங்க, நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக வரும்.
ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். ஆடி மாதம், இது என்ன மாதம்? ஆடி மாதம். சூரிய பகவானை மட்டும் பேசுவோம், மற்றவங்களாம் விட்டுருங்க. சூரியன் எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறாரு? மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்திருக்காரு. அதானே. என்னைக்கு வந்தார்? அது டேட் எடுக்கணும். என்ன நேரம் வந்தார்? டேட் எடுக்கணும். கிட்டத்தட்ட என்ன எப்போ வந்தார் தெரியுமா? ஆனி மாதத்தின் கடைசி நாளிலே இரவு பத்து மணிக்கு சூரியன் பயிற்சி ஆகியிருக்காரு. நான் தான் அப்போவே சொன்னேன்ல, ஷார்ட் டைம் ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் பயிற்சியை நாம் கண்டுக்க மாட்டோம். அவர் முப்பது நாளில் போயிடுவார். அந்த மாதக்கோளாகிய நிற்கக்கூடிய சூரியனும் ஒரு வேலையை செய்கிறான்ல, இவன் இந்த மாதத்தில் மரணம் அடைவான். அப்போ மாதத்தை நிர்ணயம் பண்ணுறது யாரு? சூரியன் தானே. அப்போ அவருக்கு நம்ம பிரியாரிட்டி கொடுக்கணும்ல, கணம் கொடுக்கணும்ல, கொடுக்கறது இல்லை. நாள் கோள், இந்த நாளிலே இவனுக்கு விபத்து வரும் அப்படின்னா ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு அந்த நாளில் இல்லை, சந்திரன் இந்த நாளிலே இந்த நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிற போது இவனுக்கு விபத்து வரும் அப்படின்னு விதி இருந்தா சந்திரன் அந்த நட்சத்திரத்தில் போகும்போது விபத்து வந்துடும். நம்ம சந்திரனுக்கு பிரியாரிட்டி கொடுக்கறது இல்லை. அவர் ரெண்டே கால் நாள் தான், இவர் முப்பது நாள் தான், அவர் முப்பத்தஞ்சு நாள் தான். அந்த லாங் டைம் நின்று பலன் தர்றார்ல குரு சனி ராகு கேது, இவங்களுக்கு மட்டுமே நம்ம பிரியாரிட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் பல இடங்களிலே நாம் விசேட கருத்துக்களை நம்மை நாடி வருபவர்களுக்கு சொல்ல தவறி விடுகிறோம். அதான் உண்மை. அப்போ சூரியனை பண்ணிட்டு பார்த்துட்டு நம்ம போயிடலாம். ஆனி மாதம் முப்பத்தி ஒன்றா முப்பத்தி ரெண்டோ அந்த லாஸ்ட் டேயில் நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் சூரியன் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்குள் வந்தார். இப்போ ரூல் என்ன? ஒரு பெயர்ச்சியாகி ஒரு கிரகம் ஒரு வீட்டுக்குள்ளே வருது, அந்த வீட்டின் ஐந்தாம் அதிபதியை பார்க்கணும். அப்போ கடகத்தின் ஐந்தாம் அதிபதி யாருன்னா செவ்வாய். அன்னைக்கு செவ்வாய் எங்க இருந்தார்? யாருடைய நட்சத்திரத்தில் இருந்தார்? கடகத்தில் இருந்தாருமா. யாருடைய நட்சத்திரத்தில் இருந்தார்னா ஆயில்யத்தில் இருந்தாரு. ஆனி முப்பத்தி ரெண்டாம் நாள் இரவு ஒன்பது மணிக்கு செவ்வாய் பகவான் ஆயில்யம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தாரு என்றால் கடகத்தின் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய்க்கு நட்சத்திரம் தந்தவன் புதன். இந்த ஒரு மாதத்து சூரியனை புதன் தான் தன் கட்டுக்குள் வைத்திருப்பார். இப்போ சூரியனும் புதனும் நட்பா பகையா? சொல்லுங்க, யாரா சொல்லுங்களேன். நட்பு. நிச்சயமாக இந்த சூரியன் நன்மை தான் செய்வார். கம்பல்சரியா அந்த சூரியனால ஜாதகருக்கு நன்மை விளையும். சூரியனின் காரகத்துவத்தால் நன்மை விளையும். அவரவர்தம் லக்னத்திற்கு இந்த கடகம் எத்தனாவது பாவமாக வருகிறதோ அந்த பாவ வழி நன்மை விளையும். இதை நீங்க சொல்லணும். இந்த ஒன் மந்த்துக்குள்ள நீ கேட்டு வந்த இந்த காரியம் நடந்துரும் சொல்லுங்க, அது கண்டிப்பா நடந்துரும். கன்சீவிங் ஒருத்தர் கேட்டு வந்தாங்க, சார் ஆடி மாதம் கன்சீவ் ஆகிடும் அப்படின்னு. ஆடி நாலாம் தேதி கன்சீவிங் கன்ஃபார்ம். ஹாஸ்பிட்டல் போனாங்க, அவங்க கன்சீவ் அப்படின்ட்டாங்க. ரெண்டரை வருஷமா வெயிட் பண்றாங்க.
அப்போ இதெல்லாம் ரொம்ப சூட்சுமமான பலன்கள். ஒரு இன்னும் ஒரு செய்தி, ஆவணி ஒன்றாம் தேதி சிம்மம் வரார் சூரியன். இப்போ என்ன பார்க்கணும்? சிம்மத்தின் ஐந்தாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். குரு. குரு எங்கே கோச்சாரத்தில் இருக்காரு? கும்பத்தில். அந்த அம்மா மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க, வேறு யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ நாங்கள் எப்படி கருத்துக்கள் சொல்லுவோம்? அமைதியாக உட்காந்து போகிற கருத்தை மட்டும் வாங்கிட்டு போயிடலாம், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. இது என்ன பாலிசி? இது பாலிசி தப்பான policy. Give and take policy தான் பெஸ்ட் பாலிசி, அப்படி தானே? கேட்குற அத்தனை கேள்விக்கு அந்த அம்மா மட்டும் தான், மீனாட்சி அம்மா தானே நீங்கள், மீனாட்சி அம்மா மட்டும் தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. பேசுங்க, எல்லாரும் பேசுங்க, எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாரும் ஜோதிடர்கள் தானே, எல்லாரும் பேசுங்க. ஆவணி மாதம் ஒன்னாம் நாள் சிம்மத்துக்கு சூரியன் வராரு. சிம்மத்துக்கு சூரியன் வராரு. சிம்மம் வந்து அவரோட சொந்த வீடு, சூரியன் ஆட்சி பெறுகிறார். அதெல்லாம் வேற, அதெல்லாம் ஏற்கனவே படிச்சுட்டோம். சிம்மத்தின் ஐந்தாம் அதிபதி யார்? இந்த குரு கோச்சாரத்தில் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். கும்பத்துல, அவிட்டத்துல. அவிட்டத்தின் அதிபதி யாரு? இந்த சிம்மத்து சூரியனை தன் கட்டுக்குள் வைத்திருக்க போவது செவ்வாய். இப்போ சூரியனும் செவ்வாயும் நட்பா? நட்பு கிரகங்கள். நிச்சயமாக சிம்ம சூரியனும் ஜாதகனுக்கு சுபபலனை தந்தே தீரும், நற்பலன் தந்தே தீரும். இந்த மாதிரி கோச்சாரத்துக்கு நீங்க பலனிடுங்க, நிச்சயமாக உங்களுக்கு அது என்ன செய்யும்? பெட்டர் சாய்ஸஸ், பெட்டர் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். ராகு கேதுக்கு மட்டும் நீங்க கோச்சாரத்தில் பலன் எடுக்கும் பொழுது ஆன்டி கிளாக் வைஸாக ஐந்தாவது வீடு பார்க்கணும். அது ஒன்றை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? ரிஷபத்தில் ராகு என்னைக்கு வந்தாரு? பத்து மாசம் முன்னாடி வந்தாரு. என்னைக்கு வந்தாரு? எந்த நேரம், எந்த நிமிஷம் உள்ள நுழைஞ்சாரு? அந்த நேரம் ரிஷபத்தின் ஐந்தாம் வீடான மகரம், ராகு கேதுக்கு தலையில பார்க்கணும். மகரத்தின் தலைவனான சனி பகவான் கோச்சாரத்தில் எங்கிருந்தார்? அங்கே என்ன, எங்கே? மகரத்துல எங்க? அதை சொல்லுங்க, அங்கேயே இருந்தார். அப்ப உத்திராடத்தின் அதிபதி யாரு? சூரியன் ராகுவை கட்டுப்படுத்தும் ஒரு பொறுப்பை ஏற்கிறார். இங்கதான் பிரச்சனை. இப்ப ரெண்டு பேர்த்துக்கும் நட்பா பகையா? Dead against enemies. அப்ப இந்த ராகு என்ன சொல்லுவான் தெரியுமா? என்னை கட்டுப்படுத்துறது நீங்களா? ஓ, என்னை கட்டுப்படுத்துற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சு, நீங்க போஸ்டிங் வாங்கியிருக்கீங்க, உங்க நட்சத்திரம் அங்கே இருக்கு, அந்த நட்சத்திரத்துல வரும்போது தான் நான் உங்களுக்கு ஆப்பு வைப்பேன், அது வரைக்கும் ஆப்பு வைக்க மாட்டேன். செவ்வாய் நட்சத்திரம் கடந்து சந்திரன் நட்சத்திரம் கடந்து கிருத்திகை நட்சத்திரம் நாலாம் பாதம் மூணாம் பாதம் ரெண்டாம் பாதத்துக்கு வரும்போது தான் நான் உங்களுக்கு ஆப்பு வைப்பேன்னு சொல்லிட்டாரு ராகு. ஏற்கனவே சொல்லியாச்சு. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தின் அதிபதியாக வந்தான்? ரிஷபம் உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவமாக வந்திருக்கிறது? அந்த இடத்துல பிரச்சனை வரப்போகுது, அந்த இடத்துல சிக்கல்கள் வரப்போகுது. ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. ப்ரிகாஷியஸாக என்ன பண்ணிக்கணுமோ பண்ணிக்கங்க. Nothing wrong. சின்ன சிம்பிளாக ஒரு அதுக்கு பரிகாரமும் சொல்லிடுறேன் சார். இப்படி பயமுறுத்திட்டு அப்படியே இறங்கி போனீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு ஏதாவது ஒரு விடுதலையும் கொடுத்துருங்க, ஒரு பரிகாரமும் கொடுத்துருங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போவே ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் ராகு வேலையில் போய் பரமேஸ்வரனை பிடிங்க. ஞாயிற்றுக்கிழமை தவறாமல் ராகு வேலையில் போய் பரமேஸ்வரனை பிடிங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும், தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ ரிஷபம் உங்களுக்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்னென்ன பாவமாக வருது? நட்சத்திராதிபதி சூரியன் உங்களுக்கு எந்த பாவாதிபதி? ஏன்னா அந்த ஒத்த வீட்டுக்காரன் சூரிய பகவான் ஒரே வீடு, உங்களுக்கு என்ன பாவமாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நாலாம் பாவம் என்னெல்லாம் சொல்லும், அத்தனையும் பாதிக்காது, ஒரு ரெண்டு பாதிப்பு வரும்.
சார், அந்த சூரியனுக்கு நீங்க இப்ப வழிபாடு சொல்றீங்கல்ல, இப்ப எனக்கு ஆறு மாசம் சிவபூஜை இருக்கு.
ம்
அந்த ஆறு மாசம் சிவபூஜையை டைம் பாஸ் பண்ணிக்கலாமா? அப்படி இல்லை, இப்ப நீங்க வந்து சூரியன் வர்ற காலகட்டங்கள்ல நீங்க சிவபூஜை பண்ணுங்கன்னு சொல்றீங்க.
என்னங்கய்யா
சூரியன் வந்து வழிபாடு பண்ணுங்க.
அப்படி சொல்லலை. இந்த வருஷம் இல்லைங்கய்யா, இந்த வருஷம் ராகு பகவான் உள்ள நுழைஞ்சார்ல ரிஷபத்துக்குள்ள, ராகுவை கண்ட்ரோல் பண்றவராக சூரியன் வந்துட்டாரு.
இந்த வருஷத்தை சொல்றேன்.
வரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் பகை. அப்ப ராகு என்ன சொல்றாரு? என்னை நீ எப்படி கட்டுப்படுத்தலாம்? You are having no rights. ஆனா நீ ரைட்ஸ் வாங்கிட்ட, நான் விட மாட்டேன். அப்போ ஓ நட்சத்திரம் இந்த வீட்டில் இருக்கா? இருக்கு. அந்த நட்சத்திரத்துக்கு வரும்போது தான் நான் யாருங்கிறத காட்டுவேன்னு சொல்லிட்டாரு.
ஐயா, நான்
ம் ஆ
நீங்க சொன்னது நூறு சதவீதம் கரெக்டு. இப்ப ராகு சூரியனுடைய நட்சத்திரத்தை நெருங்கி வர போறாரு.
ஆமாம்.
நான் வீடு
ம் இதான் பார்த்தீங்களா? எத்தனை வருஷமா இருந்த வீடு?
பதினாலு வருஷம் நான் வாழ்ந்த வீடு, இந்த வீடு பத்தல, அப்பாயின்மெண்ட்டுக்கு ஆல்ரெடி அட்வான்ஸ் கொடுத்தாச்சு.
ஏ சூரியன் உங்களுக்கு நாளுக்குடையவர் பார்த்தீங்களா?
அம்மா ஹோம்ல இருக்காங்க.
அம்மா ஹோம்ல இருக்காங்க. ம் இப்போ கொஞ்சம் பலன் கரெக்டாக சொல்லணும் சார்.
எனக்கு அடுத்த வாரம் சனி
இந்த மாதிரி நீங்கள் பலன் சொல்லி பழகுங்க, உங்களுக்கு கியூ கட்டி நிற்பானுங்க. உன்னை விட்டால் வேற எங்கேயும் போக மாட்டேன். ராமநாதன் ஐயா சொன்னார், அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், சார் என்னால் அப்பாயின்மெண்ட் கொடுத்து முடியல, ஆஃப் பண்ணி வச்சிடுறது,
கோச்சாரம்
என்னால் என்னால் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க முடியல சார், ஆஃப் பண்ணியே வச்சிரு, மோஸ்ட்லி ஆஃபில் தான் இருக்கும் இது செல்ஃபோன். சார் பணம் கட்டி ரெண்டு மாதம் ஆச்சு, பணம் கட்டி மூணு மாதம் ஆச்சு. ஒரு பக்கம் சங்கடமாக இருக்கும், ஒருத்தர் நம்மளை நம்பி பணம் கட்டி த்ரீ மந்த்ஸாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பலன் சொல்ல முடியல, அசிங்கமாக இருக்குது.
அசிங்கமாக இருக்கு இல்லையா? பணம் கட்ட சொல்லி பணம் கட்டிட்டாங்கல்ல, நாம அவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். நீ பணம் பே பண்ணலைன்னா எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் நீ பணம் பே பண்ணி த்ரீ மந்த்ஸாக வெயிட் பண்ணுற, ஃபாரின் கிளைண்ட்ஸ்லாம் வெயிட் வெயிட்டிங்கில் இருக்காங்க. சங்கடமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டைவர்ஷன் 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 போய்கிட்டே இருக்குது. டெய்லி ட்ராவல்ஸு, அங்கே போக இங்கே போக, வேறு வேலைகள், சொந்த வேலைகள், அது இதுன்னு. அப்போ ஓரளவுக்காவது கொஞ்சம் கருத்தாக கவனமாக நம்ம ஜோதிடத்தில் சொல்லி வந்தா எங்கே இருந்தாலும் விட மாட்டாங்க. யாரோ சொன்னாங்க இங்கே நின்று தான், நீ அமெரிக்கா போனாலும் உன்னை விட மாட்டாங்க. ஆ விஜய் பண்டிட் ஐயா பேசிட்டு இருக்கிற போது ராமனா ராமநாதன் ஐயா பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், பர்ஃபெக்டாக சொல்லி ஒன்ஸு அந்த ருசி கண்டுட்டாங்க, அந்த பலனை அவங்க அனுபவிச்சிட்டாங்கன்னா they won't change the astrologer. அவர்கள் அடுத்த ஜோதிடரை மாற்ற மாட்டார்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை விட மாட்டாங்க. தேடி கண்டுபிடிச்சு ஓடி வந்து என்ன செஞ்சிருவாங்க, நீங்கள் தான் சார் பலன் சொல்லணும், நீங்கள் தான் பலன் சொல்லணும். பாருங்க, என்னுடைய இறை தந்த அந்த கருணை, என்னுடைய குருமாருடைய ஆசீர்வாதம் எங்கும் என் வகுப்பில் ஆகட்டும், இந்த மாதிரி ஸ்டேஜஸில் ஆகட்டும், எங்கும் எப்பொழுதும் நான் ஒரு விதியை சொன்னால் எவிடென்ஷியல் ப்ரூஃப் அங்கே இருக்கும். இந்த பாருங்க, எவிடென்ஷியல் ப்ரூஃப் வருது.
ஐயா, நீங்க சொன்னது கரெக்டு. பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு காலையில ஆறு மணிக்கு எனக்கு திருமணம்.
ம்
விவாக சக்கரம் எனக்கு ரிசல்ட் குறிச்சு கொடுத்துருக்காரு ஜோசியர். இழந்தது அஞ்சு கோடி டோட்டலா.
தெற்குனா யாரு? தலைவர். உசுர வாங்காம விட்டுட்டாரு, தப்பிச்சிங்க.
நாலு
அதுதான் சொல்றேன்.
அதுதான் சொல்லிட்டேன்.
அதே
கோமாள இருக்கேன் தாய்
இல்லை சரிம்மா, இதுல எதை புடுங்கிறதுன்னு அவன் தான் முடிவெடுக்கணும்.
ஐயா, பதினாறு மணி நேரம் கோமாள இருந்தேங்க ஐயா.
ம் விவாக சக்கரம் அன்னைக்கு இவருக்கு கல்யாணத்தன்னைக்கு விவாக சக்கரம் தெக்க விழுந்திருக்கு. தெற்கு யாரோட தசை தெரியும் உங்களுக்கு. அவர் நினைச்சா எதை புடுங்கலாம், விட்டுட்டாரு. விட்டுட்டு உனக்கு பொருளை மட்டும் பிடிக்கிட்டு போறேன் போ அப்படின்ட்டு அஞ்சு கோடி இழந்திருக்காரு. நல்லவர்களே, திருமண தேதியை இனிமேல கொஞ்சம் வாங்கி வச்சு அதை ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. சும்மா ஜாத்தையே நோண்டிட்டு இருக்காதீங்க. அவன் குரு அங்கிட்டு போயிட்டான், சனி போயிட்டான், அவன் அஸ்தமனம் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் உண்மை, அதெல்லாம் உண்மை. திருமண தேதி உண்மை. அந்த திருமண தேதி நிறைய செய்தி சொல்லும். இப்போ நான் சமீபமாக ஒரு one years one year one and half இயர்ஸாக எந்த கப்பல் வந்தாலும் சரி, எங்கள் உங்கள் மேரேஜ் டேட் சொல்லுங்கள், டைம் சொல்லுங்கள், எந்த ஊரில் மேரேஜ் ஆச்சு, அதை போட்டு அதை ஒரு சீட் வச்சுக்கிறது, அதை போய் பார்க்குறது. அங்கே ஏதோ சிக்கல் இருக்கும், அங்கே ஒரு பிரச்சனை இருக்கும். ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ பாருங்கள், எவிடென்ஷியல் ப்ரூஃப் இங்கே இருக்குது. சார், என்னுடைய திருமண தேதி எடுத்து பார்த்தா அன்றைக்கி காலச்சக்கரம் வந்து விவாக சக்கரம் வந்து தெக்க விழுந்திருக்கு, அஞ்சு கோடி அவுட்டு, நாலு விபத்தை சந்திச்சிருக்கிறேன், கோமா போய் திரும்பி வந்தேன். ஏதோ கோவா போயிட்டு வந்த மாதிரி சொல்கிறேன்.
தொண்ணூத்தெட்டு மேரேஜுங்க ஐயா. தொண்ணூத்தி எட்டுல வந்து போவார். அவர் ஒரு பதினாலு மணி நேரம்.
அப்ப அந்த தலைவர், அந்த தெற்கு திசையினுடைய தலைவர் என்ன நினைச்சாரோ கருணை பண்ணிட்டாரு. நீ வந்து பெயரியல் ஜோதிடம் சொல்லி நிறைய மேட்டர் நிறைய பேத்துக்கு சொல்லித்தர வேண்டியது இருக்கு. அவ்வளோ ஈஸியாலாம் அவ்வளோ ஈஸியாலாம் உன் கணக்கை முடிக்க முடியாது, வெயிட் பண்ணுன்னு சொல்லி கொஞ்சம் சொத்துக்கள் எல்லாம் பிடிங்கிட்டு போயிட்டாரு. ஃபைவ் க்ரோர்ஸ் நினச்சி பார்க்க முடியுமா? அஞ்சு கோடி இழந்து உட்காந்துருக்காரு. பரவாயில்ல, ஜெயிச்சுக்கலாம், உயிரே போயிருச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ விவாக சக்கரம் is the must one for the marriage day. Netram Jeevan is also the must one for the bangling day. வளைகாப்பு நடக்கிற அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும்? நிச்சயமாக நீங்கள் நேத்திர ஜீவன் பாருங்கள், அதே போல் விவாக சக்கரத்தை பாருங்கள். அதெல்லாம் வந்து ஒரு பெரிய நல்ல தம்பதியராக இருப்பாங்க. அது ஈசானியத்தெல்லாம் விழுந்துருச்சுன்னு வைங்க, அடே சாமி, அந்த கணவனுக்கு அந்த மனைவி வந்து அவள் அழகாக போவா, அழகாக கோஆப்ரேட் பண்ணி போவா. கண்ணில விழுந்துருச்சுன்னா கொஞ்சம் இவ கை ஓங்கி இருக்கும். அந்த ஆள், அந்த பையன் என்ன செய்வான்? அவன் சொல்கிற அப்படி நான் என்னங்கிறேன், அவங்க பெஸ்ட்டு கப்பலாக இருக்காங்களா? யார் பேச்சா யாரு கேட்டா என்ன, அவங்க பெஸ்ட் கப்பலாக இருக்காங்களா? அந்த நல்ல தம்பதியரை உருவாக்கிய புண்ணியம் உங்களை சேரும், கிரெடிட் ஆகும். ஸோ நிச்சயம் நீங்கள் விவாக சக்கரம் பாருங்க, நேத்திர ஜீவன் பாருங்க. ஒரு கிரகம் பயிற்சி ஆகும்போது நான் சொன்ன மாதிரி பாருங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ராகு கேது பயிற்சி ஆகுதா? அப்போ தான் பார்க்கணுமா? சந்திர பயிற்சி பார்க்கக்கூடாதா? பார்க்கணும். ஆ செவ்வாய், குரு, சுக்கிரன், புதன், சனி, ராகு எல்லாருடைய பயிற்சியையும் எடுத்து வச்சு இந்த வருஷம் எப்படி இருக்கும் இந்த பெயர்ச்சி, இந்த கிரகத்தை ஆளுமை செய்யக்கூடிய பொறுப்பை எடுத்தது யார், இவ்விருவரும் நட்பா பகையா, இதெல்லாம் ஆலோசனை பண்ணி என்ன வருங்கிறத பார்த்து உங்க சுய ஜாதகத்திலேயே ஒரு டேஞ்சர் தெரியுதா, தக்க பரிகாரம் செய்து நிச்சயமாக நீங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். உங்களை நாடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களது ஜாதகத்திலும் சிக்கல்கள், தொல்லைகள், துன்பங்கள் தெரியுது என்றால் நாசூக்காகவாதும் அதை நீங்கள் அவங்களுக்கு சொல்லணும். பகிரங்கமாக போட்டு உடைக்கக்கூடாது, நாசூக்காக சொல்லணும். இந்த பயிற்சி சரியில்லைங்க, இது ஒரு தவறான பயிற்சியாக தெரியுது, இந்த மாதிரி சில ஒரு சில இழப்புகள் வரலாம், அதற்கு நான் தக்க பரிகாரங்கள் சொல்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், அவங்கள ஃபாலோ பண்ணி அனுப்புங்க. அதை ஃபாலோ பண்ணி அவங்களும் அதை செய்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வெளியே வந்தால் நிச்சயமாய் அவர்கள் உங்களை தெய்வஸ்தானத்தில் வைத்து கொண்டாடுவார்கள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. அதுதான் உண்மை.